Tubetamil வணக்கம். இன்று உக்ரைன் ரஷ்ய போர் 1000வது நாள். உக்ரைன் அமெரிக்காவிடமிருந்து வாங்கிய அட்டாக் MS என்று கூறப்படுகின்ற 300 கிலோமீட்டர்கள் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளில் 5 ஏவி இருக்கின்றது. முறைப்படி ஏவக்கூடாத ஏவுகணைகள் ஆகும். ஆனால் இதில் 4 ரஷ்யா சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது. ஒன்று ரஷ்யாவினுடைய ராணுவ இலக்கை தாக்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதை தொடர்ந்து ரஷ்ய அதிபர் புதிய டெக்கேட் ஒன்றை பிறப்பித்தார் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. அதாவது அமெரிக்காவினுடைய அட்டாக் MS என்று கூறப்படுகின்ற இந்த நீண்ட தூர ஏவுகணையானது ரஷ்யாவிற்கு உள்ளே தொடர்ந்து பாவிக்கப்படுமாக இருந்தால் ரஷ்யா தற்பாதுகாப்பிற்கான அணுகுண்டை பாவிக்கலாம் என்கின்ற உத்தரவை அவர் வழங்கி இருக்கின்றார் என்றும், இதற்காக ஒழுங்குபடுத்தப்பட்ட ஏவுகணை கட்டமைப்புகள், விமானங்கள் யாவும் தயார் நிலையில் வைக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெட்ரிக்சன் உக்ரைனில் இன்று திடீரென சென்று இறங்கியிருக்கின்றார். டென்மார்க்கினுடைய தரப்பில் இருந்து 1 பில்லியன் குரோனர்கள் உக்ரைனுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் இஸ்ரேலிலும் கலக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவருடைய பிரத்யேக ஆலோசகர் மற்றும் பணியாளர்கள் ஊடாக முக்கியமான தகவல்கள் கசிந்திருக்கின்றது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் தாக்குதல் நடந்ததன் பின்னதாக நெட்டன்யாகு வழங்கிய அதிரடி உத்தரவுகள், போருக்கான உத்தரவுகள் போன்றன 11 நிமிடங்கள் கொண்ட உத்தரவாக இருக்கின்றது. இது தொலைபேசி வழியாக களவாடப்பட்டு இருப்பதாகவும் பல விடயங்கள் கசிய விடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விவகாரத்தில் இஸ்ரேலிய பிரதமருடைய பிரத்யேக ஆலோசகர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு 5 மணி நேரங்கள் விசாரிக்கப்பட்டிருக்கின்றார். இவருடன் இன்னொருவரும் கைதாகி இருக்கின்றார். 2 இராணுவத்தினர் வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். கைதிகள் பரிமாற்றம் தொடர்பான மற்ற விடயங்களும் கசித்திருக்கின்றன. இவர்கள் கருப்பு பணத்தை வாங்கி ஜெர்மனியில் இருந்து வருகின்ற முக்கியமான ஊடகமாகிய பில்ட் மற்றும் BBC போன்றவற்றிற்கு இந்த ரகசியங்களை விற்றிருக்கின்றார்கள் என்பது இவர்கள் மீதான குற்றச்சாட்டாகவும், இது தொடர்பாக பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய பாத்திரம் என்ன என்பது தெரியவில்லை. நேட்டோவினுடைய புதிய செயலர் மார்க் ரூட் புதிய அதிர்ச்சி செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். 4 நாடுகள் நேட்டோவிற்கு எதிராக செயற்படுகின்றன என்பது அவருடைய குற்றச்சாட்டாகும். வடகொரியா ரஷ்யாவுடன் சேர்ந்து வேலை செய்கின்றது. வடகொரியாவினுடைய பெருந்தொகையான ஆயுதங்களும் கூடவே வடகொரிய படைகளும் ரஷ்யாவிற்கு உதவியாக இருக்கின்றன. இதற்கு பதிலாக ரஷ்யா ஏவுகணை தொழில்நுட்பத்தை வடகொரியாவிற்கு வழங்கி அமெரிக்காவினுடைய இதய பகுதியை தொடக்கூடிய நீண்ட தூர ஏவுகணையை உருவாக்குவதற்கு வழிவகைகளை செய்து கொடுத்திருக்கின்றது. இது இந்த 2 பேருக்கும் இடையே ஏற்பட்டிருக்கின்ற தொடர்பாடல் என்றும், அதுபோல ரஷ்யா மீது அமெரிக்கா உட்பட மேற்கு நாடுகள் பல தடைகளை விதித்திருக்கின்றன. தொழில்நுட்ப உபகரணங்கள் ரஷ்யாவிற்கு செல்லக்கூடாது என்று இந்த தடை விதிக்கப்பட்ட உபகரணங்களை எல்லாம் உலகத்திற்கு தெரியாமல் இரகசியமாக சீனா ரஷ்யாவிற்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. இதன் மூலமாக சர்வதேச தடைகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக முதலாவது உலக மகா யுத்தத்தில் அமைக்கப்பட்ட சர்வதேச சங்கம் என்கின்ற ஸ்தாபனம் இதுபோல தடைகளை விதித்த பொழுது நாடுகள் அதை மீறி பொருட்களை ஏற்றுமதி செய்து சர்வதேச சங்கத்தை செயற்பட முடியாதவாறு செய்ததன் பின்னதாக இரண்டாவது உலக மகா யுத்தம் வெடித்தது. அன்று சர்வதேச சங்கத்திற்கு எத்தகைய ஆபத்து ஏற்பட்டதோ அதற்கு இணையான ஆபத்தை தான் இந்த தடைகளை அமுல்படுத்த முடியாமல் ஏற்றுமதிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதானது ஐநா சபையை சர்வதேச சங்கம் போன்ற நெருக்கடியான புள்ளிக்குள் தள்ளிவிட்டிருக்கின்றது. மேலும் வடகொரியா நீண்ட தூர ஏவுகணையை ஏவுவதற்கு நீண்ட காலமாக பயிற்சி எடுத்து வந்தாலும் கூட உக்ரைனில் ஏற்பட்ட போர் அதை விரைவுபடுத்தி விட்டது. உக்ரைன் போரை தொடர்ந்து உலக நாடுகள் ரஷ்யாவிற்கு எதிராக திரும்ப ரஷ்யா இலகுவாக வடகொரியாவிற்கு உதவி இருக்கின்றது என்றும் மார்க் ரூட் கூறுகின்றார். இதுபோல ஏராளமான ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்கள் ஈரானில் இருந்து ரஷ்யாவிற்கு செல்லுகின்றன. ஈரானினுடைய பொருளாதார பிரச்சனையை தீர்ப்பதற்கு ரஷ்யாவினுடைய பணம் ஈரானுக்குள்ளே செல்லுகின்றது. இப்படியாக ரஷ்யா, சீனா, ஈரான், வடகொரியா ஆகிய 4 நாடுகளும் தமக்கு எதிராக செயற்படுவதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இவ்வாறு உக்ரைன் போரினுடைய 1000 நாளும் அதைத் தொடர்ந்த அதிர்வலைகளும் இன்றைய மாலை நேர செய்தியாக முக்கிய இடம் பிடிக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் நமது உலக செய்திகள் காரியாலயத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.